அக்கா, எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சு தரணும்க்கா.
சொல்லுமா. இதோ வரேன்டா. ம், எப்போ வேணும்ப்பா?
எனக்கு சண்டே வேணும்.
சண்டேவா? இதோ வரேன், ஒரே நிமிஷம். ம், எப்படி தைக்கணும்?
நான் ஃபோனில் மாடல் காட்டுறேன்க்கா, எனக்கு அதே மாதிரியே வேணும்.
அப்படியா? சரிப்பா, தைச்சிடலாம். ம், காட்டுங்க, என்ன மாடலு? ம்,
இந்த புடவைக்கா இது.
ஆ, என்ன ஜோதிகா சரியா?
ஆமாக்கா, ஒரு மேரேஜ், எல்லாரும் ஒரே மாதிரி கட்டுறோம்.
சரி சரி, அழகா இருக்கு. இது இந்த சரியா?
ஆமாக்கா.
சரி, ரெண்டு சாரி இருக்கு. சரிப்பா, எப்படி காட்டு பார்க்கலாம்.
அந்த பிங்க்குக்கு வந்து இதே மாதிரி வச்சு எனக்கு தைச்சு கொடுத்துருவோம்க்கா.
இதுவா?
ஆமா.
சரிப்பா, தச்சிடலாம். அந்த மணிலாம் வைக்கணுமா?
ஆமா, எல்லாமே லேஸ் மணி வச்சு தைச்சு கொடுத்துடணும்.
சரிப்பா, இது இன்னொன்று பா, இன்னொன்னுக்கு இதுவா?
இந்த கிரீன் கலருக்கு வந்து அந்த பஃப் வச்சு தைச்சு தரணும்க்கா.
நெக்கு எதுனா பரவாயில்லையா?
நெக்கு எது வேணா பரவாயில்ல.
ம், சரி, ஓகே. ம்,
அக்கா லேஸ் காட்டுங்க.
இதோ வரேன்ப்பா. இது வந்து பிங்க்கு, இது க்ரீனு. இதுக்கு வந்து ரெட் கலர் சாரி இருந்தால க்ரீன் வைக்க ரெட்டே வச்சிடலாம், சரியா?
ஆ சரிக்கா.
ஏன்னா ப்ளவுஸ் வந்து க்ரீன் தான் இருக்கு. இதுக்கு வந்து ரெட் வச்சுக்கோ. இதுக்கு வந்து இந்த அம்மானி சாரிக்கு வந்து ரெண்டு பிங்க் இருக்கு. ஆனால் நீ காட்டின மாடலுக்கு வந்து இதுதான் வச்சோன்னா, ஏன்னா மெலிசா வச்சுனா அந்த லேஸ்லாம் வளையும், அந்த டிசைன்லாம் வளையும், சரியா?
சரிக்கா, அதே வச்சிருங்க.
அதனால இது வச்சிடறேன். ம், ஓகேவா?
ஆ சரிக்கா.
சரிப்பா, ஓகே. ம், காசுலாம் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா, நல்லா பார்த்து தைச்சு கொடுத்துருங்க.
சரிப்பா, சரி சரி, தச்சிடலாம். தச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், காமிக்கிறேன்.
ஆ சரிக்கா.
ம், சரிப்பா, ஓகே.
அவங்க கேட்ட மாதிரி நம்ம ரெண்டு மாடல் ப்ளவுஸும் தச்சிட்டோம். இந்த ரோஸ் கலர் டிசைன் தைச்ச வீடியோ ஃபுல் video சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள்.
இது மாதிரி தெரியும் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.